ஹாய் பிரின்ஸ், ஜோசியத்துல நம்பிக்கை இருக்கா? அப்போ சாதாரண குளியல் எப்படி நம்ம ஜாதத்தை மாத்தும்னு தெரிஞ்சுக்கணும். வாங்க, இன்னும் கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். ஜோசிய சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரமும் நம்ம வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. குளியல் தண்ணில சில பொருட்களை சேர்த்துக்கிட்டா கிரங்களோ நல்ல பலன்களை அதிகப்படுத்திக்கலாம், கெட்ட பலன்களை குறைச்சுக்கலாம். சூரியனுக்கு கொஞ்சம் கசகசாவோ கொஞ்சம் குங்குமப்பூவோ குளியல் தண்ணில போட்டுக்கலாம். சிவப்பு பூக்களும் நல்லதுதான். சந்திரன் பிரச்சனையா? தயிரை பூரோடம்புலையும் பூசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு குளிங்க. செவ்வாய் தொல்லையா இருக்கா? வெள்ளை பழப்பொடிய குளியல் தண்ணில கலந்துக்கோங்க. கல்யாண பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. புதன் பிரச்சனைய அடக்கணுமா? மஞ்சள், தேன், கொஞ்சம் தீர்த்தம், இல்லன்னா கடல் தண்ணீர் சேர்த்து குளிங்க. குருவோட அருள் வேணுமா? கருஞ்சீரகத்தை தண்ணில போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில குளிங்க. சுக்கிரனுக்கு பச்சை ஏலக்காய தண்ணில போட்டு கொதிக்க வச்சு குளியல் தண்ணியில கலந்துக்கோங்க. சனிக்கு எள்ளு கொதிக்க வச்சு குளியல் தண்ணில ஊற்றிக்கோங்க. ராகுவுக்கு parikaram மகிஷாட்சி இலைய தண்ணில போட்டு கொதிக்க வச்சு குளியல் தண்ணில கலந்துக்கோங்க. கேதுவுக்கு அருமுல தண்ணில போட்டு கொதிக்க வச்சு குளியல் தண்ணில கலந்துக்கோங்க. அடுத்த தடவை குளிக்கும் போது கிரகங்களை மறந்துடாதீங்க. ஹேப்பி பேச்சிங்.